ஆஸ்ட்ரோயோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview. உங்களது குடும்பத்தாருடனான உறவு கிளர்ச்சியாகும், இதமாகவும் இருக்கும். தேவையான சமயங்களில் ஒருவர் மற்றவருக்காக தேவைப்படுவதால் விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சுற்றுலா மற்றும் திரைப்படம் போன்று மனதிற்கு பிடித்தமானவர்களுடன் ஏன் வெளியே செல்லக்கூடாது? அவர்களது ஆதரவிற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் அவர்களுக்கு சிறிய பரிசை அளியுங்கள். Aries romance. திருமண யோசனை குறித்து சில தடைகள் ஏற்படலாம். உங்களது மற்றும் உங்களது பெற்றோரின் விருப்பங்கள் மாறுபடலாம். உங்களது துணையின் தேர்வை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். பொறுமையை கடைபிடியுங்கள். Aries career. இன்று உங்களது வேலை தரப்பில் நீங்கள் இதுவரை யோசிக்காத புதிய வாய்ப்புகள் வரக்கூடும். அது தற்போதைய துறையில் இருந்து மாறுபட்டதாக இருக்கலாம். ஆனால் மிகவும் தீவிரமாக யோசித்தால் அது மிகவும் நல்ல வாய்ப்புதான் என்பதால் அதை பரிசீலனை செய்யுங்கள். உங்களது தேடலை விரிவுபடுத்துவதன் மூலம் வாய்ப்பை பெருக்குங்கள். Aries finance. நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஏதோ ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு உயரும். Aries health. இன்று உங்களுக்கு அசிடிட்டியால் பிரச்சனை உண்டாகலாம். நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக பதற்றமாக இருக்கலாம். காரமான மசாலா நிறைந்த உணவுகள், அசைவ உணவுகள் ஆகியவற்றை தவிர்க்கவும். மது அருந்துவதையும் புகைப்பிடிப்பதையும் தவிர்க்கவும். பதற்ற நிலையிலிருந்து விடுபடவும். இவை அனைத்தும் வயிற்று பிரச்சனைகளை தீர்க்கும். டாரஸ் ஓவர்வியூ. இன்று உங்களது நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் சமீபத்தில் வழங்கிய உதவும் கரத்திற்கு பிரதிபலனை நீங்கள் அளிக்கக்கூடும். அவர்களது உதவி மற்றும் ஆதரவை நீங்கள் எந்த அளவுக்கு போற்றுகிறீர்கள் என்பதை கண்டிப்பாக காண்பியுங்கள். அவர்களுக்கு அதை திரும்ப வழங்குவீர்கள் என்பதையும் கூறுங்கள். டாரஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் உறவு முறையில் தேவையான சில மாற்றங்களை செய்ய உங்களுக்கு விருப்பம் இல்லாததால் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே விரிசல் உண்டாகும். உங்களை நீங்களே சுய விமர்சனம் செய்து கொள்ள அஞ்சாதீர்கள். உங்கள் துணைவர் உங்களை தொடர்பு கொள்ள முயன்றால் அவர் கூறுவதை கேளுங்கள். டாரஸ் கெரியர். இன்று கடின உழைப்பிற்கான பலன் கிட்டும். பதவி உயர்வு கிடைக்கலாம். பண லாபத்தை மட்டுமே நினைக்க வேண்டும். புதிய வழிகளை அலுவலகத்தில் கற்றுக்கொள்ளும் திறமை நெடுங்கால வெற்றியை தரும். Taurus finance. உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்ட காலம் பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். Taurus health. இன்றைய தினம் விபத்துக்கள் நேரும் வாய்ப்புகள் உள்ளது என்பதால் உடலை வருத்திக் கொள்ளும் விதமான செயல்களில் ஈடுபட வேண்டாம். மூட்டு தசைகளிலும் பிரச்சனை ஏற்படலாம். கடினமான விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டாம். ஆனால் எளிதான சிறிய உடற்பயிற்சிகளை செய்யலாம். மோட்டார் சைக்கிள் ஓட்டும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் அணிந்து கொள்ளுங்கள்.
ஜெமினி ஓவர்வியூ. இன்று உங்களது சமூக தொடர்பு எதிர்பாராத விதமாக முக்கியத்துவம் வாய்ந்த தொழில் தொடர்பாக ஆகியுள்ளதை காண்பீர்கள். ஒத்துணர்வு ஏற்படுவதற்கும் தொழில்முறை சங்கத்திற்கான சாத்தியக்கூறுகளை வலுப்படுத்துவதற்கும் உங்களது பதற்றம் இல்லாத தன்மையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெமினி ரொமான்ஸ். உங்கள் திருமணம் நடப்பதாக இருந்தால் ஏதேனும் ஏமாற்றங்கள் குறுக்கே வராமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் உங்கள் காதலில் தடைகள் இருப்பது தெரிகிறது. கிரகங்கள் சாதகமின்றி இருப்பதால் தொல்லைகள் உண்டாகலாம். முடிந்தவரை சமாதானமாக போக முயலவும். ஜெமினி கெரியர். இன்று உங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒருவரிடமிருந்து தொழில் தொடர்பான ஆலோசனை வரக்கூடும். இதற்கு முன்பு வரை குடும்ப வியாபாரத்தில் சேர்வதை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். ஆனால் இப்போது அது பற்றி யோசிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பை தெரிவு செய்வதா வேண்டாமா என்று இந்த நேரத்தில் நீங்கள் குழம்பிப் போய் இருப்பீர்கள். கூடுதலாக சிறிது நேரம் எடுத்து உங்களின் ஆலோசனையை செய்யவும். ஏனெனில் குடும்ப வழியை பின்பற்றினால் அதிலிருந்து வெளியேறுவது மிகவும் கடினமாகும். ஜெமினி ஃபைனான்ஸ். இன்று உங்கள் வீட்டையோ அல்லது வாகனத்தையோ விற்க நினைத்திருந்தால் அதற்காக விளம்பரம் செய்யுங்கள். அதற்கான உடனடி பலன் இல்லாவிட்டாலும் பின்னர் பலன் இருக்கும். வாகனத்தை மாற்ற நினைத்திருந்தால் அதற்கான நடவடிக்கையை தொடக்கவும். ஜெமினி ஹெல்த். உங்களுக்கு பிரியமானவரின் உடல்நிலை இன்று சிறிதளவு பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவர்களுக்கு நம்பிக்கை அளித்து தேற்றவும். போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்ளச் செய்யுங்கள். மற்றபடி கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை. Cancer overview. இன்று நீங்கள் ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுவீர்கள். இதில் எவ்வளவு தூரம் உள் மனதுக்குள் செல்கிறீர்கள் என்பதை உணர விரும்புவீர்கள். ஆத்ம விசாரத்தில் ஈடுபட உங்களை விட சிறந்த பரம்பொருளை உணருங்கள். இது உங்களை நல்வழிப்படுத்தும். Cancer romance. உங்கள் துணைவரை பிரிந்து சமீப காலமாக நீங்கள் தனியாக இருக்கக்கூடும் மற்றும் உங்கள் துணைவருடன் இணைய உங்கள் உள்ளம் தவிக்கிறது. இன்று இந்த விஷயத்தில் சிறிது முன்னேற்றத்தை கண்டாலும் உங்கள் அன்புக்குரியவரை உண்மையில் இன்று சந்திக்க முடியாமல் போகலாம். விரைவிலேயே நீங்கள் அவரை சந்திக்கப் போகிறீர்கள். ஏதேனும் சிறப்பாக திட்டமிடுங்கள். கேன்சர் கெரியர். இன்று எண்களுடன் பணிபுரிபவராக இருந்தால் தொழில் வாய்ப்புகள் உருவாகும். இன்று பலன் நிறைந்ததாக இருக்கும். உங்களது கடின உழைப்பால் சம்பள உயர்வு ஏற்படும். Cancer finance. இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதேபோல ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவெடுத்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம். Cancer health. இன்று உங்களது மன நிலைமையை பொறுத்தவரை சிறிது மந்தமாக இருக்கும். பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை என்றாலும் மந்தமாகவும் அமைதி இல்லாமலும் உணர்வீர்கள். உடல் நிலையை மேம்படுத்த சிறு சிறு முயற்சிகளை எடுக்கவும். மீண்டும் நல்ல நிலைக்கு திரும்புவீர்கள்.
லியோ ஓவர்வியூ. இன்று வீட்டில் அமைதியும் சாந்தமும் இருக்கும். உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நேரத்தை செலவிட இது நல்ல நாள். உங்களது உணர்வுகள் மகிழ்ச்சியூட்டி புதுப்பிக்கச் செய்யுங்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சந்தைக்கு செல்வது மற்றும் திரைப்படத்திற்கு செல்வது போன்ற விஷயங்களில் ஆனந்தப்படுங்கள். லியோ ரொமான்ஸ். நெடுந்தூர உறவு நல்ல தகவல்களை கொண்டு வரும். எதிர்பாராத வகையில் உங்களது துணை உங்களை சந்திப்பார். அது ஒரு மகிழ்ச்சிகரமான இணையாக இருக்கும். இந்த தருணங்களை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். லியோ கெரியர். இன்று உங்கள் எதிரிகள் உங்களை கடுமையாக சோதிக்கலாம். பணியில் ஓய்வின்றி நீங்கள் உழைத்து வருகிறீர்கள். எனினும் உங்கள் எதிரிகள் தொடர்ந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பார்கள். நீங்கள் கவலை அடைய வேண்டிய அவசியமில்லை. உங்கள் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வாருங்கள். விரைவில் அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். லியோ ஃபைனான்ஸ். பணம் சம்பாதிப்பது, உங்கள் தொழிலை மேம்படுத்துவது உங்கள் முதன்மையான சிந்தனையாக இருக்கும். இது குறித்த உங்கள் மதிப்பீடுகள் தொடர்ந்து கவனம் செலுத்துங்கள். சிறு தடைகள் ஏற்பட்டாலும் வருந்தாதீர்கள். நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். லியோ ஹெல்த். இன்று வாழ்க்கை துணையின் உடல்நிலை குறித்து கவலைப்படலாம். நல்ல மருத்துவரிடம் அழைத்துச் செல்லவும். அவர்கள் உடல்நிலை நன்றாகவே இருக்கும். அவர்களுடன் நேரம் செலவழிப்பதில் அற்புதங்களை உருவாக்கலாம். வர்கோ ஓவர்வியூ. குடும்பத்துடன் செல்வது அன்பு உறவை ஏற்படுத்தும். உங்களை சுற்றி இருப்பவர்களின் அன்பில் திளைப்பதற்கும் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கும் உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். வேலை பளு பற்றி கவலைப்படாமல் அதை முழுமையாக அனுபவியுங்கள். வர்கோ ரொமான்ஸ். நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்பவராக இருந்தால் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்த உங்களுக்கு இந்த துணை எதிர்பாராத விதமாக வருவார். அவர் உங்களது நண்பராக கூட இருக்கலாம். வர்கோ கெரியர். உங்களது திட்டத்தை இயற்றும் தன்மை மற்றும் அதை நிறைவேற்றும் திறமையால் எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும். சில இளைஞர்கள் குறித்து முன்னரே சிந்திப்பது நல்லது. பணியிடத்தில் புதிய முயற்சிகளை செய்ய அஞ்சாதீர்கள். உங்களது திறமையை அங்கீகரிக்க உங்களது அதிகாரி காத்துக் கொண்டிருக்கிறார். வர்கோ ஃபைனான்ஸ். இந்த நிதி தரப்பில் உங்களை தவறாக வழி நடத்துவதாக சந்தேகிக்கப்படும் நபர் கூறும் அறிவுரைகளை கேட்காமல் உள் உணர்வு மீது நம்பிக்கை வையுங்கள். உங்களது நிதி முடிவுகளை புத்திசாலித்தனமையாக எடுக்கவும். உங்கள் முடிவுகள் உங்களை நல்ல வழியில் கொண்டு செல்லும். அதை பின்பற்றுங்கள். வர்கோ ஹெல்த். சமீப காலமாக உடல் வலி, தலைவலி போன்றவற்றால் நீங்கள் அவதிப்பட்டிருக்கலாம். தற்போது அவற்றிலிருந்து விடுபட்டிருப்பதை உணர்வீர்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உடலுக்கு நல்ல ஓய்வு கொடுக்கவும். வாழ்க்கை முறையில் சிறு மாற்றங்கள் செய்வதன் மூலமே சில உடல் ரீதியான பிரச்சனைகளை தடுக்க முடியும். லிப்ரா ஓவர்வியூ. இன்று நீங்கள் சிறிய குடும்ப விஷயங்களில் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் வேறுபட்டிருக்கலாம். உங்கள் விருப்பங்கள் அவர்களது விருப்பங்களிலிருந்து வேறுபட்டிருப்பதால் இன்று உங்களது மனநிலை இப்படி இருக்கலாம். மூத்த உறுப்பினர் உங்களது முடிவுகளை எதிர்த்தாலும் பொறுமையுடன் இருந்து அவர்களை புரிந்து கொள்ளுங்கள்.
லிப்ரா ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவரை கோபப்படச் செய்யாதீர்கள். அவர் கண் எதிரே எவருடனும் விளையாட்டாக கூட கலந்துரையாடாதீர்கள். இதனால் உங்கள் இருவருக்குமிடையேயான வெறுப்புதான் அதிகரிக்கும். உங்கள் காயங்களை ஆற்றுவது குறித்து கலந்து பேசி முடிவெடுங்கள். லிப்ரா கெரியர். இந்த தொழில் வாய்ப்புகள் பெருக கூட்டாளியுடன் பணிபுரிய வேண்டும். சரியான நபரை தேர்ந்தெடுத்தால் உற்பத்தியை அசாத்தியமாக பெருக்கலாம். கூட்டாளி நெறிமுறைகள் குறித்து நியாயமாகவும் தெளிவாகவும் இருங்கள். லிப்ரா ஃபைனான்ஸ். உங்களது நிதியை இன்று திட்டமிடவும். இந்த செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின் படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வைக்கவும். லிப்ரா ஹெல்த். நெருப்பில் இருந்து விலகி இருக்கவும். கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை உபயோகிப்பதை தவிர்க்கவும். நெருப்பு மட்டுமின்றி சூடான பொருட்களிலும் எச்சரிக்கையாக இருக்கவும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று நீங்கள் எதிர்பாராத மறு சந்திப்பு ஏற்படும். இதற்காக மகிழ்ச்சியாக காத்திருங்கள். புது நண்பர்களுடன் பழைய நண்பர்களை பற்றி பெருமையாக பேசுங்கள். புது நட்பை பாதுகாப்பாக போற்றுங்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். சமீப காலமாக உங்கள் உறவு தொடர்பாக நீங்கள் செய்து வந்த பணிகளுக்கு நன்றி. உங்கள் கணவருடன் பகிர்ந்து கொள்ள நிறைய நேரம் கிடைக்கும் மற்றும் சேர்ந்திருக்கும் இந்த நேரத்தை நீங்கள் போற்றி பாதுகாப்பீர்கள். ஸ்கார்பியோ கெரியர். உங்கள் அலுவலகத்தில் தொடர்பு திறமைகளை இன்று காட்சிப்படுத்த முடியும். திறமை உள்ளவராக திகழ மேல் அதிகாரியுடன் பேசும்போது நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இலக்குகளை விரைவில் எட்ட முடியும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது சேமிப்புகள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். குடும்பம் சம்பந்தமான செலவுகளால் நிதி நெருக்கடி ஏற்படலாம். அதிகமான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இது ஒரு தற்காலிக நிலைமைதான் என்பதால் கவலை வேண்டாம். ஸ்கார்பியோ ஹெல்த். தேவையில்லாத மன அழுத்தத்தால் இரத்த கொதிப்பு அதிகம் வரும். உணவு கட்டுப்பாடு, சத்தான உணவு எடுத்துக்கொள்வதன் மூலம் பிரச்சனையை தடுக்கலாம். நீங்களாகவே மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளாதீர்கள். ஏனெனில் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். உடல் நலத்தை பேணும் வகையில் ஆலோசனைகளை கடைபிடியுங்கள். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. உங்களது வீட்டில் இன்று எதிர்பாராத சந்திப்பு ஏற்படும். எனினும் வேறு வேலைகள் இருப்பதால் அதற்கு நேரம் ஒதுக்க சிரமப்படுவீர்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இருக்க எப்போதும் வாய்ப்பு கிடைக்காது. அதனால் புகைப்படம் எடுத்து மகிழுங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். உங்கள் காதல் துணைவர் உண்மையில் ஒரு நல்ல தோழராகத்தான் உங்களை விரும்புகிறார். தேவையான ஆதரவை வழங்க உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யுங்கள். கஷ்டம் நிறைந்த சூழலை எளிதாக்க உங்களால் முடிந்ததை செய்யவும். சஜிடேரியஸ் கெரியர். இன்று அலுவலகத்தில் பணிகள் அதிகம் இருக்கும். அது பலன்களை தரும் என்பதால் பதற்றப்பட வேண்டிய தேவை இல்லை. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். சிறப்பாக திட்டம் தீட்டுவது வெற்றியை பெற்றுத்தரும். எதிர்பாராத கடனில் நீங்கள் சிக்கியிருக்கலாம். எங்கே சறுக்கல் ஏற்பட்டுள்ளது என்பதை அலசி ஆராயுங்கள். இன்று கவனமாக செயல்படுங்கள்.
சஜிடேரியஸ் ஹெல்த். இன்று உங்களுக்கு சிறு வயிற்று பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளவும். நல்லது அல்லாத உணவு உண்பதையோ சோடா அருந்துவதையோ தவிர்க்கவும். ஏனென்றால் அது பிரச்சனையை அதிகப்படுத்தும். எளிமையான உணவுகளை உண்ணுங்கள். நிறைய தண்ணீர் குடியுங்கள். கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று நீங்கள் ஏமாற்றத்தை காணக்கூடும். குறிக்கோள்கள் அவ்வளவு எளிதாக நிறைவேற்றப்பட மாட்டாது. நட்புறவில் பாதிப்பு ஏற்படுவதை காண்பீர்கள். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். மீண்டும் இயல்பு நிலை ஏற்படும். முன்னேற்றம் உண்டாகும். கேப்ரிகான் ரொமான்ஸ். எதிர்பாராத வகையில் உங்கள் காதலரை சந்திப்பீர்கள். அவர் உங்களது மேல் அதிகாரி இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளவும். இந்த திருமணம் கைகூடும். அதனால் நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களது நெடுநாளான வாழ்க்கை துணை தேடலுக்கு விடை கிடைத்தது குறித்து நீங்கள் நிம்மதியடையலாம். இந்த திருமணம் வெற்றிகரமாக இருக்கும் என்பதால் உங்களது தேர்வை இறுதி செய்யுங்கள். கேப்ரிகான் கெரியர். இந்த சமீபத்திய வேலை மாற்றத்தால் நீங்கள் அதிருப்தியும் ஏமாற்றமும் அடையலாம். துரதிருஷ்டவசமாக இந்த நிலையை சிறிதுதான் மாற்ற முடியும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். உங்கள் வருமானம் மிகவும் அதிகமாக இருப்பதால் நீங்கள் உங்கள் செலவை பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. இன்று உங்கள் கவனம் அனைத்தையும் உங்கள் நிதி வருவாயில் வையுங்கள். சிறிய சிறிய வருமானம் மற்றும் இழப்பை பற்றி கவலைப்படாதீர்கள். ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் வருமானம் உயர்ந்து கொண்டேதான் போகிறது. கேப்ரிகான் ஹெல்த். கடுமையான நோய் ஒன்றை முன்னமே கண்டறிவதால் அதை தியானம் மற்றும் உணவு கட்டுப்பாட்டின் மூலம் தீர்க்க முடியும். மேலும் நல்ல உடல் நிலையை பெற உடல் அளவில் முயற்சி செய்யுங்கள். உங்களது உடல் நலனுக்கு முன்னுரிமை அளிப்பதால் பலன் கிட்டும். உடல் பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ. நீங்கள் ஆலோசனை செய்யும் இயக்கத்திலிருந்து சில சிறிய பலன்களை காண்பீர்கள். உங்களது மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு பயன்படும் வகையிலோ அல்லது தனிப்பட்ட நிலையில் தேவைப்படும் கருத்தை பெறுவதற்கோ நீங்கள் கற்ற சில தகவல்களை உபயோகிப்பீர்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். இன்றைய தினம் உற்சாகமானதாக இருக்கும். உங்கள் துணைவர் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பும் உங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வார். சிறிது நேரத்தை ஒதுக்கி இருவரும் ஒன்றாக நேரத்தை செலவிடுவதால் உங்கள் காதல் உணர்வுகள் மீண்டும் உயிர் பெறும். இன்று இருவரும் மகிழ்ச்சியாக உலகை மறந்து இருப்பீர்கள். அக்வேரியஸ் கெரியர். பணியில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். நெருக்கடி நிலையை சமாளிக்கும் திறன் அலுவலகத்தில் உதவியாக இருக்கும். எதிர்பார்த்த அளவில் பணிகள் முன்னேற்றமடையும். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். வெளிநாட்டுச் செய்திகள் லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டு சந்தைகளை சார்ந்திருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். தேவை அதிகரித்துள்ளதால் உற்பத்தியை அதிகரிக்கவும் தரத்தின் மீது முழு கவனம் செலுத்தவும்.
அக்வேரியஸ் ஹெல்த். திடீர் உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்துவதில் இன்று சிரமங்கள் ஏற்படலாம். வரம்பு கடந்து உணவு உட்கொள்ளுதல், குடிப்பழக்கம், புகைப்பிடித்தல் போன்ற பழக்க வழக்கங்களால் இது ஏற்பட்டிருக்கலாம். எனவே அவற்றை தவிர்த்து உங்கள் மனநிலையை கட்டுக்குள் வைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடவும். அதற்கேற்ப உங்கள் உணவு முறையிலும் செயல்பாடுகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பைசஸ் ஓவர்வியூ. ஒரு குடும்ப நிகழ்ச்சி, திருமணம் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நெடுநாட்களாக பார்க்க முடியாதவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். சிக்கல்களை மறந்து இந்த தருணத்தில் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். பைசஸ் ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் திரைப்படம் பார்க்கச் சென்று உங்கள் உணர்ச்சிகளுக்கு வடிகால் தேட விரும்புகிறீர்கள். ஒருவேளை உங்கள் காதல் வாழ்க்கை தோல்வியடைந்ததோ அல்லது தற்சமயம் மிக மெதுவாக உற்சாகமின்றி இருப்பதோ இதற்கு காரணமாக இருக்கலாம். பைசஸ் கெரியர். இன்று உங்கள் பணித்துறையில் ஏற்பட்டுள்ள சில தடைகள் உங்களை முன்னேற விடாமல் தடுக்கும். அதை நன்றாக யோசிக்க வேண்டும். அதை உங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு மனதை தெளிவாக்குங்கள். வளர்ச்சி ஏற்படும். பைசஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் உங்கள் தொழிலில் வெற்றியடைய மிகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு வருகின்ற தோல்விகளையெல்லாம் வெற்றிகளாக மாற்றித்தரும். உங்கள் கனவுகளை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவீர்கள். பைசஸ் ஹெல்த். விபத்து நடக்கும் அபாயம் உள்ளதால் இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். வாகன போக்குவரத்து நிறைந்த சாலைகளில் நடப்பதையும் மின் சாதன பொருட்களை கையாள்வதையும் கடல் அல்லது பெரிய நீர்நிலைகளில் குளிப்பதையும் தவிர்க்கவும்.